நோய் நீக்கம், பலவித பலன் தரும் மந்திர துதி. சந்திரகாந்த கல்லு மாதிரியான வர்ணம் படைத்தவர்கள் என்று அம்பாளின் சேடிகளான வாக் தேவதைகளை 17வது ஸ்லோகத்தில் வர்ணித்தார். சசி மணிசிலா என்று அந்த கல்லை சொல்லியிருக்கிறார். 2-3 ஸ்லோகம் தள்ளி ஸ்லோகம் 20இல் அம்பாளையே அந்த வர்ணத்தில் தியானிப்பது பற்றி சொல்லியிருக்கிறார். சசி மணிசிலா என்றதையே இங்கே ஹிமக ரசிலா என்கிறார். சசம் என்றால் முயல். சந்திரனுக்குள் உள்ள கருப்பு திட்டு முயல் மாதிரி ரூபத்தில் இருப்பதால் சந்திரனுக்கு சசி என்று பெயர். சசிமணிசிலா என்றால் சந்திரகாந்தக்கல். சந்திரனிடம் இருந்துதான் அமிர்தமும் பனிஜலமும் பெருகுகிறது என்று சொல்வது வழக்கம். அமிர்தத்தை உண்டாக்குவதால் சுதாகரன் என்று அவருக்கு பேர். சுதாகர் என்று இந்த நாளில் பேர் வைத்துக் கொள்வது அதுதான். பனியை உண்டாக்குவதால் அவனுக்கு ஹிமகரன் என்ற பெயர். ஹிமயமலை என்றால் பனிமலைதானே. ஹிமகரசிலா என்றும் சந்திரகாந்த கல்லைத்தான் சொல்லி அந்த நிறத்தில் ஹிமகிரி சுதாவான அம்பாள் இருப்பதை சொல்கிறார். அமிர்தரசம் பெருகுவதையும் சொல்லியிருக்கிறார். விசேஷம் என்னவென்றால், அப்படி பெருக்குவது அம்பாள் என்று ஆரம்பித்து முடிவில் உபாசகனும் தன் பார்வையாலேயே அமிர்தத்தை பெருக்குவதாக சொல்லியிருப்பதே. கிரந்தீம் அங்கேப்யா கிரண நிகுரும்பாம் ருதரசம் ஹிருதித்வாம் ஆதத்தே ஹிமகரசிலா மூர்த்திம் இவ யஹா சசர்பானாம் தர்ப்பம் சமயதி சகுந்தாதிப இவ ஜ்வர ப்ளுஷ்டான் திருஷ்டியா சுகயதி சுதாதார சிரையா. அங்கப்யா அங்கங்களில் இருந்து கிரண நிகுரும்ப அமிர்தரசம் கிரணக்கூட்டங்களான அமிர்த சாற்றினை கிரந்தீன் பெருக்குகின்ற ஹிமகர சிலாமூர்த்திம் இவ சந்திரகாந்த கல்லாலான உருவம் போல துவாம் உன்னை யஹா எவன் ஹிருதி ஆதத்தே இதயத்தில் நிலைநிறுத்திக் கொள்கிறானோ சஹா அவன் சகுந்தாதிபகா இவ புள்ளரசனை கருடனைப் போல சர்ப்பானாம் தர்ப்பம் பாம்புகளின் வீரியத்தை சமயதி அடக்குகிறான். சுதாதார சிரையா திருஷ்டியா அமிர்தமயமான நாடியோடு கூடிய பார்வையால் அவன் ஜ்வர பலுஷ்டான் காய்ச்சலால் காய்ச்சி எடுக்கப்படுவோரை சுகயதி நலமடையச் செய்கிறான். ரோக நிவிருத்தியை சொல்வது இந்த ஸ்லோகத்தின் விசேஷம். பல தினுசான ரோகங்கள் ஜனங்களை பிடுங்கி எடுத்து கஷ்டப்படுத்துகின்றன. என் மாதிரி இருப்பவர்களிடம் வருகிறவர்கள் பாதி பேர் முக்கால்வாசி பேர் பிரார்த்திப்பதே இந்த ரோகம் போகணும் அந்த ரோகம் போகணும் என்றுதான். அதனால் எத்தனை தினுசான நோய் நொடிகளில் ஜனங்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்று எனக்கு தெரிகிறது. ஆச்சாரியாளுக்கு இன்னும் நன்றாகத் தெரியாதா? தெரிந்தது மட்டுமில்லை, அதை நிவர்த்தி செய்கிற சக்தியும் அவருக்கு இருந்தது. தம்முடைய காலத்திற்கு பிற்பாடு வருபவர்களின் ரோக நிவர்த்திக்கும் உபகாரம் பண்ண வேண்டும் என்று கருணையினால் நினைத்தார். அவர்கள் எல்லாரும் நம்மையே ஒரு சுவாமியாக நினைப்பார்கள் என்று சொல்ல முடியாது அல்லவா? அவதாரம் என்று நினைப்பவர்கள் கூட ஞானாவதாரம் என்றுதான் நினைப்பார்கள். இவரிடம் ஞானம் வைராக்கியத்துக்குத்தான் வேண்டிக்கலாம், சரீர பாதை தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் சரியாக இருக்காது என்றே நினைப்பார்கள். ஆச்சாரியாளின் சிந்தனையாக ஆரம்பித்த ஸ்ரீசரணர்கள் தமது கூற்றாக தொடர்கிறார்கள். நேரில் ஸ்தூலத்தில் ஒரு மகானை பார்க்கும்போது அவருடைய பலவிதமான குணகணங்களும் தெரிவதால் மகானாக ஞானியாக மாத்திரமில்லாமல் தந்தையாய், தாயாய், குழந்தையாய், வைத்தியராய், வேலை பண்ணி வைக்கிறவராய், கல்யாணம் பண்ணி வைக்கிறவராய் எல்லாமாகவுமே பார்த்து அப்படி எல்லாவற்றுக்கும் வேண்டி அனுகிரகம் பெற முடியும். ஆனால் சரீரம் போனவிட்டு மனசால் ஒரு ஞானியை நினைக்கிற போது ஞான தாதாவாக மட்டும்தான் அவர் அனுகிரகிப்பார் என்றுதான் தோன்றும். சித்தராக இருந்தால் சரீரம் போன பின்னும் அவரிடம் நேராக நிவிருத்தி முதலானவற்றுக்கு பிரார்த்திப்பார்கள். ஆச்சாரியாலை ஞானி என்றே வைத்திருக்கிறோம். அதனால் மீண்டும் ஆச்சாரியாளின் சிந்தனையை கூறுகிறார். நாம் இனி வரப்போகும் காலத்து ஜனங்களின் ரோக நிவர்த்திக்காக வேறே சுவாமி பேரிலே மந்திர சக்தியுள்ள ஸ்தோத்திரங்களை எழுதி வைத்து உபகரணம் பண்ணணும் என்று நினைத்தார். அப்படி நினைத்துத்தான் சுப்பிரமணிய புஜங்கம் பாடி கொடுத்தார். அதை பாராயணம் பண்ணி மக்கள் நோய் தீரட்டும் என்று. இந்த சௌந்தர்யலகரியிலும் அநேக ஸ்லோகங்கள் நோய்கள் தீரவே பாடி வைத்திருக்கிறார். முன்னேயே சொன்ன ஞாபகம், சௌந்தர்யலகரி முழுக்கவே ஒரு மந்திர சாஸ்திரமாகும். அதில் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் மந்திரமாக நினைத்து ஜபித்தால் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். சரஸ்வதி கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க, குறிப்பாக சங்கீத ஞானம் கிடைக்க, பிள்ளை பிறக்க, இது போன்ற விஷயங்கள் மாத்திரமில்லாமல் தூரதேசம் போய் என்ன ஆனார் என்றே தெரியாதவர் நல்லபடி திரும்பி வந்து சேர, பிரகாய பிரவேச சித்தி கூடிவிட்டு கூடு பாய்வது என்பார்களே, அந்த சித்தி உண்டாவதற்கு கூட ஆவிசேஷ்டை சூன்யம் முதலானவை விலக, நவக்கிரக பீடை நீங்க, இப்படியே போய் ஞானம் முக்தி சச்சிதானந்த பிராப்தி வரை எல்லாம் அடைய அதில் ஸ்லோகங்கள், ஸ்லோக ரூபமுள்ள மந்திரங்கள் இருக்கின்றன. ஒரு காமனையும் இல்லாமல் பாராயணம் பண்ணினால் அம்பாளுடைய சகுன சாட்சாத்காரமோ நிர்குண சாட்சாத்காரமோ கிடைக்கும். உள்ளூர பக்தி மனப்பான்மை, ஞான மனப்பான்மை என்று ஒவ்வொருத்தரையும் எப்படி ஆக்கி போட்டிருக்கிறார்களோ அதற்கு ஏற்ப பக்தி மனப்பான்மை உள்ளவர்களுக்கு சகுண சாட்சாத்காரமும் ஞான மனப்பான்மை உள்ளவர்களுக்கு நிர்குண சாட்சாத்காரமும் கிடைக்கும்.
ஏதோ ஒரு காமனையில் பாராயணம் பண்ணினாலும் ஒவ்வொரு ஸ்லோகத்தால் ஒவ்வொன்று கிடைக்கும். ஆரம்ப ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம் இரண்டும் அத்தனை காமனைகளையும் பூர்த்தி பண்ணும். சர்வ சித்தி பிரதம் என்று அந்த இரண்டை சொல்வது. சில ஸ்லோகங்களின் அர்த்தத்தை பார்த்தாலே அது என்ன பலனை கொடுக்கும் என்று ஊகிக்கலாம். ஊகிக்கலாம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், இந்த ஸ்லோகத்திற்கு அதில் எப்படி அம்பாளை உபாசிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறதோ அப்படி பண்ணுவதற்கு இந்த பலன் என்று அநேகமாக உடைத்து சொல்லிருக்காது. அப்படி உடைத்து சொல்லியிருப்பவை ரொம்ப கொஞ்சமே. வெள்ளை சரஸ்வதியையும் அருண சரஸ்வதியையும் வாக் தேவதைகள் சூழ உட்கார்ந்துள்ள அம்பாளையும் பற்றிய ஸ்லோகங்களில் கவித்திறமை உண்டாவதை உடைத்தே சொல்லியிருக்கிறதாக பார்த்தோம். இப்போது எடுத்துக்கொண்டுள்ள கிரந்தீம் அங்கேப்யஹா என்று ஆரம்பிக்கும் ஸ்லோகத்திலும் விஷஜ்வர நிவிருத்தியை உடைத்தே சொல்லியிருக்கிறது. உடைத்து என்றால் இங்கே எல்லாமும் கூட இந்த ஸ்லோகத்தை மந்திர மாதிரி ஜபித்தால் இந்த பலன் என்று சொல்லாமல் இந்த மாதிரி ரூபமுள்ள தேவதையை உபாசித்தால் இந்த பலன் என்றுதான் சொல்லியிருக்கும். ஆச்சாரியாளின் அந்தரங்கத்தை அறிந்து பெரியவர்கள்தான் அவருக்கு நேர் சிஷ்யர்களாக இருந்தவர்களோ பிற்காலத்தில் வந்தவர்களோ ஸ்லோக ஜபமே அந்த தேவதைக்கு உபாசனையாகிவிடும் என்று கண்டுபிடித்து தெரியப்படுத்தியது. ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் என்ன மாதிரியான யந்திரம் போட்டு எத்தனை தினங்கள் பிரதிதினமும் எத்தனை ஆவருத்தி ஜபித்தால் இப்படியாகப்பட்ட பலன் கிடைக்கும் என்று விவரமாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். ஸ்லோகார்த்தத்தை கொண்டே இன்ன பலன் என்று ஊகிக்கக்கூடியவையாக சில இருக்கின்றன. அம்பாளுடைய வாக்கின் மாதுரியத்தில் சரஸ்வதியே வெட்கிப் போய் தன் வீணையை மூடி வைத்து விடுகிறாள் என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 66. அம்பாளுடைய கழுத்தில் உள்ள 3 ரேகைகள் சங்கீதத்தில் உள்ள 3 கிராமங்கள் என்ற ராக பாகுபாடுகள் கலந்து போகாமல் இருப்பதற்காக போட்ட எல்லைக்கோடுகள் மாதிரி இருக்கின்றன என்று இன்னொரு ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 69. இவற்றை மந்திரமாக ஜபித்தால் நல்ல சங்கீத வித்வம் வரும் என்று நம்மால் ஊகிக்க முடிகிறது. அமிர்தத்தை சாப்பிட்டும் மற்ற தேவதைகள் மகா பிரளயத்தில் நசித்து போகிறார்கள். விஷம் சாப்பிட்ட பரமசிவன் மாத்திரம் உன்னுடைய தாடங்கத்தின் சௌமாங்கல்ய மகிமையால் அப்போதும் நசிக்கிறதில்லை என்று ஒரு ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 28. இதை ஜபித்தால் விஷம் இறங்கும், தீர்காயுஸ் கிடைக்கும் என்று ஊகிக்க முடிகிறது. ஆனால் இப்படி ஊகிக்கக்கூடியவைகளையும் காட்டிலும் அர்த்தத்தை கொண்டு இன்ன பலன் என்று ஊகிக்க முடியாதவைகளாகவே நிறைய ஸ்லோகங்கள் இருக்கின்றன. மூலாதாரம் முதலான ஷட் சக்கரங்களில் அம்பாள் மனஸ் பிளஸ் பஞ்சபூதங்கள் என்று ஆறாயிருக்கிறாள் என்று ஒரு ஸ்லோகம் 35. அந்தை ஜபித்தால் க்ஷயரோக நிவிருத்தி என்று பலன் சொல்லியிருக்கிறார்கள்.
ஸ்லோகார்த்தத்தில் இருந்து இப்படி பலனை ஊகிக்க முடியாதுதான். இப்படி அநேகம் இருக்கின்றன. அதுதான் மந்திரார்த்தம் என்பது. அதாவது சப்தத்திற்கே உள்ள சக்தியால் ஏற்படுகிற பலன். வார்த்தைக்கு அர்த்தம் சொன்னால் ஒரு தினுசாக இருக்கிறது. சப்தத்திற்கு கிடைக்கும் பலன் அதற்கு சம்பந்தமில்லாமல் வேறே ஏதோவாக இருக்கிறது. சர்க்கரையை பொடி பண்ணி பிசைந்து சொப்பு பொம்மை பண்ணுகிறது உண்டு. வெளியிலே பார்த்தால் ஏதோ சொப்புதான், அதற்கு தித்திப்பின் சம்பந்தம் இருக்காது. மிளகாய் மாதிரி கூட சர்க்கரையால் பண்ணி வைக்கலாம். ஆனால் உள்ளே அந்த மூல சரக்கு தித்திப்பாக இருக்கிறது. அப்படி இந்த சப்த சரக்கு மந்திர சக்தி ஏதோ ஒன்றாக இருக்கிறது. அந்த சப்தங்களையே வார்த்தையாக பண்ணி செய்த ஸ்லோக பொம்மை வேறே எதையோ குறிப்பதாக இருக்கிறது. ஒரே ஸ்லோகமே ஒன்றுக்கொன்று வித்தியாசமான பலன்களை தருவதாகவும் சிலது பார்க்கிறோம். கூடுவிட்டு கூடுபாய்கிறதற்கு சொல்லியுள்ள ஸ்ருதீனாம் மூர்த்தானோ ஸ்லோகத்தையே ஸ்லோகம் 84 மோட்ச சாதனமாகவும் போட்டிருக்கே, சரிதானா என்று ஒருத்தர் கேட்டார். ஒன்றுக்கொன்று ஏக வித்தியாசமான பலனாகத்தானே இருக்கிறது, அதனால் கேட்டார். இதிலே உபாசகனின் மனோபாவம், தேவை, நம்பிக்கை ஆகியவற்றுக்கும் ஒரு வேல்யூ இருப்பதை நாம் புரிந்து கொண்டால் கேள்வி வராது. உபாசகனின் தேவையை பொறுத்து ஒரே ஸ்லோகமே ஜபமே வித்தியாசமான பலன்களை தந்துவிடும். ஒரே தேன் தூக்கம் வராதவன் சாப்பிட்டால் தூக்கம் வரும். எப்பவும் தூங்கி வழிந்து கொண்டிருப்பவன் சாப்பிட்டால் அவனுக்கு உற்சாகம் தந்து விழிப்பாக வைத்திருக்கும். அப்படி இந்த ஸ்லோக மந்திரங்களில் சிலதும் அவரவர் தேவையை பொறுத்து பிரார்த்திக்கிற வித்தியாசமான பலன்களை தருகின்றன. உதாரணமாக ஜீவ பிரம்ம ஐக்கியத்திற்கு சாதனமாக உள்ள ஸ்லோகங்களில் ஒன்று அம்பாளுடைய மந்தஹாசத்தின் மாதுரியத்தில் நிலா பெருக்குகிற அமிர்தங்கூட புளிக்கஞ்சி மாதிரி ஆகிவிடுகிறது என்று சொல்லும் ஸ்லோகம் ஸ்மித ஜோத்ஸ்னா ஜாலம் என்று ஆரம்பிப்பது. ஸ்லோகம் 63. அந்த உசந்த லட்சியமில்லாமல் ஜனவசியத்திற்காக, மக்களை வசப்படுத்துவதற்காக இதே ஸ்லோகத்தை ஜபித்தால் அந்த பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறது. அம்பாளுடைய க்ஷீரத்தை பானம் பண்ணிய மகிமையால் தான் பிள்ளையாரும் முருகனும் நித்திய பிரம்மச்சாரிகளாக பரம சுத்தர்களாக இருக்கிறார்கள் என்று ஒரு ஸ்லோகம் 73. ஞான லட்சியம் உள்ளவர்கள் இதை ஜபித்தால் பிரம்மச்சரிய சித்தியில் ஆரம்பித்து பிரம்ம ஞான சித்தி வரை கிடைக்கும். இதையே கைக்குழந்தை உள்ள தாய்மார் பாலில்லை என்று கஷ்டப்படும் போது ஜபித்தால் பால் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறது.